செவ்வாயினுடைய நீச வீடு இங்க செவ்வாய் இருக்கு, உச்ச வீடு இங்க செவ்வாய் இருக்கு, ஆட்சி வீடு இங்க செவ்வாய் இருக்கு, இங்கேயும் செவ்வாய் இருக்கு. இது இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு இடங்கள் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டாகளாக வந்தால் கூட செவ்வாய் தோஷம் இல்லைன்றாங்க. எடுத்துக்கலாம். இதற்கு அடுத்த முறைகள்லாம் போறாங்க. இது எந்த நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்கிறது, அது நவாம்சத்தில் எங்க அமர்ந்திருக்கிறது, அப்ப நான் செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு கூட சொல்லலாம். அது அடுத்த முறை பேசிக்கலான ஒரு விஷயங்களை சொல்லுகிறோம். ஏன்னா இதெல்லாம் இப்ப நீங்க நெட்ல பார்த்துட்டு ரெண்டு ஜாதகத்தை இவங்களே வச்சுக்கிறாங்க. லக்னத்துல இருந்து எண்ணி பாக்குறாங்க, நாலுல செவ்வாய் இருக்கு, அந்த நாலாம் இடம் மேச லக்னத்திற்கு நாலாம் இடம் கடகம் இருக்கிறது, கடகத்துல செவ்வாய் இருக்கிறது. நீசம்னு சொல்ற முடியுமா? இந்த இந்த செவ்வாய் ஆயிலி நட்சத்திரம் இரண்டாம் பாவத்தில் வருகிற பொழுது உச்சஸ்தானத்துக்கு வந்து விடுவார், லக்னாதிபதி உச்சம் பெற்று விடுவார். ஆக இதெல்லாம் செவ்வாய் தோஷம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஜோதிட விதிகள். இப்ப இந்த செவ்வாயை இங்கு அமரக்கூடிய குரு, துலாத்தில் குரு அமர்ந்து பார்க்கிறார், இது செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்றான். குரு பார்வையான ஐந்து ஏழு ஒன்பது, இது ஏழாம் பாவம், இது ஒன்பதாம் பாவம். அப்ப குரு இங்கு அமருகிற பொழுது ஐந்து ஏழு ஒன்பதில் செவ்வாய் அமர்ந்தால் இல்லைன்றாங்க. செவ்வாய் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசியை அந்த ராசியாதிபதி வச்சம் பெற்றாலும் செவ்வாய் தோஷம் இல்லைன்றாங்க. நிறைய விதிகள் இருக்குது, கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை. அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷமே இல்லாம போயிடும், செவ்வாய் தோஷமே இல்லாம போயிடும். இதை பார்க்கிற பொழுது லக்னாதிபதி செவ்வாயுடன் இணைந்திருந்தால் செவ்வாய் தோஷம், லக்னாதிபதி செவ்வாயை பார்த்தால் தோஷம். இதெல்லாம் நிறைய விதிகள் இருக்குது, விளக்குகள் ஏகப்பட்டது சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு ரெண்டுல செவ்வாய், ஏழுல செவ்வாய், எட்டுல செவ்வாய் என் பையனுக்கும் பிள்ளைக்கும் நாங்க சொல்றோமா நீங்க சொல்றீங்களா? நீங்க முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு பெண்ணுக்கும் பையனுக்கும் தீர்மானம் முடிவு பண்றீங்க, இல்ல என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறேன், இல்ல என் பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன், ஒரு ஜாதகத்தை எடுத்து போய் நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுங்க, அவரு சொல்லுவாரு. அப்புறம் இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க நம்ம ஆளுங்க.
சார் இது ரெண்டுல செவ்வாய், அதனால பரிகார செவ்வாய். என்ன பரிகாரம்? என்ன பரிகாரம் பண்ணி உங்க ரத்தத்தை மாத்த போறீங்க சொல்லுங்க? இல்ல சார் வாழை மரத்தை வெட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. சரி, வாழை மரத்தை வெட்டினா உங்க ரத்தம் மாறுமா? உங்களை செஞ்சது யாரு? உங்க அப்பா அம்மா. அது எப்படி மாறும்? வாழை மரத்தை வெட்டியாச்சு, செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய்க்கு இந்த கோயிலுக்கு போயாச்சு, செவ்வாய் தோஷம் இல்லை. சரி பரவாயில்லை. ஆனா இவங்களே சொல்லி பரிகார செவ்வாய் பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கலாம். என்ன பரிகாரம் பண்ணுவீங்க? அப்ப இரண்டாம் பாவத்திலோ நாலாம் பாவத்திலோ பனிரெண்டாம் பாவத்திலோ இருப்பது பரவாயில்லைன்னு இவங்களா முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இப்ப பிரச்சனை ஏழு எட்டு கூடிய செவ்வாய் தான் பிரச்சனை. இதை விட கடினமான தோஷம் கொண்டிருக்கிறது செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகங்கள். உதாரணம் போடுறேன் நான். இப்போ செவ்வாய் தோஷம் இல்லை சார், ஆனா அவனுக்கு திருமணமே நடக்காது, அதுக்கு உண்டான தோஷங்கள் இருக்கிறதே, அதை பார்ப்பது இல்லையா? ஏதோ ஒரு செவ்வாய் அவன் ஒரு பிளட் குரூப்ல பிறந்துட்டான் சார். சார் அவனுக்கு தாம்பத்திய உறவுகள் நிகழ்கிற பொழுதும் பிரச்சனை வரும். Body heat generated body, high level alkaline இருக்கும், காரத்தன்மை நிறைந்திருக்கும், பவர்ஃபுல்லா இருப்பான். இந்த கரு உற்பத்தி ஆன உடனே இது பாருங்க, நல்லா பாருங்க, இது வந்து பெண்ணிற்கு இந்த கரு உற்பத்தியாகி டெலிவரி ஆகிற டைம்ல positive blood group minus blood குரூப்போட சேர்ந்ததுன்னா அந்த டெலிவரி பெரிய காம்ப்ளிகேஷன்ல வந்து முடியும்.
ஐயா, நீங்கள் சொல்வது முன்னு முற்றிலும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. இந்த அவேர்னஸ் வரணுன்றதுக்காக தான் இன்னைக்கு ஆபீஸுக்கு லீவ் போட்டு இந்த லைவ் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் கிரியேட் ஆகணும். என்னுடைய தொழிலை விட்டுவிட்டு இந்த இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அனைவருமே. நம்ம பிள்ளைங்க லைஃபை நம்மளே கெடுக்கிற மாதிரி இல்லை இருக்குது. என் பையனுக்கு ஏழுல செவ்வா இருந்துட்டு போட்டோம், என்ன ஆயிடும்? மற்ற சோர்ஸ் இருக்கா பாருங்க, குரு பார்க்கிறதா பாருங்க. இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அவனும். சார் அது பரிகார செவ்வாய் குரு பாக்குதாமா, லக்னாதிபதி செவ்வாயோட இணைந்து இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ரெண்டாவது செவ்வாயில கடகத்துல இருக்கு சார், அதனால குரு. இப்ப இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அப்போ இதனால் தான் நிற்கிறதா அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப குரு பார்க்கிறார், லக்னாதிபதி இணைகிறது, லக்னாதிபதி பார்க்கிறது அப்படின்னு நீங்க ஒரு ஒரு விதி விலக்கா போட்டே வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷமே காண போயிடும். இப்ப ரத்தக்காரகனை பற்றி சொன்னேன், அவனுடைய கர்மக்காரகன் வலுத்திருக்கிறார் சனி, சரியா போயிடுமே.
ஆக செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷத்தோடு இணைக்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் மரணமடைந்து விடுவார்கள் என்ற மூட நம்பிக்கையை முதலில் அழித்து விடுவோம். ஆனால் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா? இருக்கிறது. அது தோஷம் அல்ல, அது ஒரு யூனிக், ஒரு பெரிய லெவல். தயவு செய்து ஏதோ ஒரு செவ்வாய் ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டு, அந்த குழந்தைங்களுக்கு என்ன சார் தெரியும்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு எனக்கு செவ்வாய் இருக்குதுன்னு இன்னைக்கு இருக்கிற இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு தெரியாது. அவனா சொல்லிட்டு திரிறான், ஏதோ செவ்வாய் இருக்குதாமா எங்க அம்மா சொல்றாங்க எங்க அப்பா சொல்றாங்கன்னு. ஆனால் எதற்குண்டான காரணம் இந்த ரத்த விளைவுகள் தான்.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
Positive, A B positive, A one positive, B negative, A negative, A B negative.
அதே டாபிக் தானே இது?
இப்போ ஏழு எட்டு வகை ரத்த வகைகள் இருக்கிறது. இந்த ரத்த வகைகளினுடைய அடையாளங்களை இன்றைக்கு நாம் ரத்த பரிசோதனை மூலம் கண்டுபிடித்து விடுவோம். ஒரு ஜாதகத்திலே ஒன்று நாலு ஏழு பத்து இந்த பாவத்திலே செவ்வாய்கள் அமருகிற பொழுது அவங்க ஓ பாசிட்டிவா இருப்பாங்க அல்லது ஏ பாசிட்டிவாக இருப்பாங்க. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஒன்னு நாலு ஏழு பத்தில் செவ்வாய் இருக்கிற பொழுது கேந்திரத்தில் ஓ பாசிட்டிவா இருப்பாங்க, பி பாசிட்டிவா இருக்கு. இவர்களுடன் ராகு சேருகிற பொழுது ஏ ஒன் பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் வலுவிழந்த ராசியிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் பி பாசிட்டிவாக உண்டு. அவர்கள் செவ்வாய் உச்சம் பெற்றவர்களுக்கு என்ன வரணும்? ஏபி பாசிட்டிவா இருக்கலாம். ஆனால் அது விருச்சிக லக்னமாக அமைகிற பொழுது, லக்னாதிபதி உச்சம் பெறுகிற பொழுது அந்த விஷயம் நடக்கும். இதே துலா லக்னமாக இருந்தால் அவர்கள் ரத்த வகை மாறுபடும். இதே திருவோண நட்சத்திரம் நாலாம் பாவத்தில் அமர்ந்து விட்டால் பி பாசிட்டிவ் ஆயிடுவாங்க. அவங்களோட பிளட் அவ்வளவு பெரிய பவர்ஃபுல் இல்லை.
ஸோ இந்த மாதிரியான நிறைய கால்குலேஷன் இன்னைக்கு இருக்குது சார். அன்னைக்கு எங்ககிட்ட இல்லை சார். நாங்க ஒரு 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 கோமனாண்டின்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஜோசிக்காரனுங்கெல்லாம் அவங்களுக்கு தெரிந்த கணித முறைகளை போட்டு இந்த மனித உடம்பில் நிகழக்கூடிய மனித பயாலஜிக்கலா ஏற்படக்கூடிய மாற்றங்களை, மருத்துவ ரீதிகளாக ஏற்படக்கூடிய மாற்றங்களை அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு செல்லாமல் அதை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து அந்த குழந்தை உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும் இணைத்தார்கள். இதுல இன்னொரு ஒரு பெக்குலியரான பிளட் குரூப் இருக்கு. அவங்களுக்கு எப்படி செவ்வாய் தோஷம் எடுப்பாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம் யாரையாவது. இன்னொரு ஒரு பிளட் குரூப் இருக்கு, பாம்பே பிளட் குரூப்னு. இவங்களுக்கு செவ்வாய் தோஷம்னு சொல்ல முடியுமா? அந்த பாம்பே பிளட் குரூப் இருக்கிறவங்கள பாம்பே பிளட் குரூப் இருக்கிறவங்களோட தான் இணைக்கணும். இது ஆப்கான்ல இருந்து வந்த வந்த அந்த கால இனத்தினர் பார்சி இனத்தினருடன் இணைந்து ஏற்பட்டக்கூடிய ஒரு ரத்த வகை மாற்றம் இந்த பாம்பே பிளட் குரூப். கூகுள்ல போய் செக் பண்ணி பாத்துங்க. Very rare blood group. அவங்கள அவங்களோட மட்டும்தான் நினைக்கணும். அவங்க ஒரு ஜெனரேஷனை கிரியேட் ஆயிட்டே இருப்பாங்க பாம்பே பிளட் குரூப்ஸ். அவங்களுக்கு பேரே பாம்பே பிளட் குரூப். அவர்கள் வேண்டுமானால் தோஷமாக கொள்ளலாம். ஒரு தொள்ளாயிரம் பேரோ ஆயிரம் பேரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்தியால. தேடி கண்டுபிடிச்சு சேர்ப்பாங்க. அவர்களை வேணுமானால் நீங்கள் தோஷமாக சொல்லிக் கொள்ளுங்கள். இவர்களெல்லாம் தோஷம் அல்ல, ரத்த வலுமிக்கவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள், வீரியவான்கள். இவ்வளவுதான் சார் செவ்வாய் தோஷம். அடுத்து இதுல இன்னொரு ஒரு பெரிய தோஷம் ஒண்ணு இருக்கு. அது பண்ற அலும்பு எங்களாலேயே தாங்க முடிய மாட்டேங்குது சில நேரங்கள்ல. இந்த கடைசி